எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் கவலையாக இருக்கிறீர்களா? அப்படியென்றால் என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் நாரத முனி கவலையுடன் இருந்தார். அப்போது அன்னை மகாலட்சுமி அங்கு வந்தாள். மகனே, ஏன் கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாள். அதற்கு நாரதர், தாயே, நான் செய்யும் செயல்கள் யாவும் கடைசியில் நன்மையில் முடிகிறது. ஆனால் அந்த நேரம் ஏற்படும் கலகங்களுக்கு நானே காரணமாக இருக்கிறேன். அதை நினைத்துதான் வருத்தமாக இருக்கிறது தாயே என்றார். உடனே மகாலட்சுமி, நாரதா, அப்படியென்றால் நீ ஒன்று செய். ரிஷிகேஷம் புறப்படு. அங்கே புனித கங்கையில் நீராடிவிட்டு வா. உன் கவலையெல்லாம் போய்விடும் என்றாள். நாரதரும் ரிஷிகேஷம் கிளம்பினார். கங்கையில் நீராடலாம் என்று நினைக்கும்போது பல வண்ணங்களை கொண்ட விசித்திரமான மீன் ஒன்று வந்தது. அது நீரில் நீந்திக் கொண்டே நாரதரிடம் கேட்டது, என்ன நாரதரே, சௌக்கியமா என்று கேட்டது. மீன் பேசுவதை அதிசயமாக பார்த்தார் நாரதர். அந்த மீனிடம், ஏதோ சௌக்கியமாக இருக்கிறேன் என்று சலிப்புடன் கூறினார். பிறகு மீனிடம் கேட்டார், நீ நலமா என்று. அதற்கு அந்த மீன் கொஞ்சம் சலித்து கொண்டே சொன்னது, நானும் ஏதோ நலமாக இருக்கிறேன் என்றது. உடனே நாரதர் கேட்டார், மீனே, உன் சலிப்புக்கு என்ன காரணம்? ஏதாவது தேவையா சொல், நான் செய்து தருகிறேன் என்றார். மீன் சொன்னது, நாரதரே, என் நலத்தில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஆனால் என்று இழுத்தது. அதற்கு நாரதர், ஆனால் என்று இழுக்கிறாயே, என்ன வேண்டும் உனக்கு என்று கேட்டார். அதற்கு அந்த மீன், ஒரே தாகமாக இருக்கிறது, குடிக்க தண்ணீர்தான் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் என் சலிப்புக்கு காரணம் என்றது மீன். அதை கேட்டதும் நாரத மகரிஷிக்கு கோபம் வந்தது. என்ன மீனே, என்னிடம் விளையாடுகிறாயா? நீருக்குள் நீந்திக் கொண்டே தாகத்திற்கு நீர் கிடைக்கவில்லை என்று சலித்து கொண்டு சொல்கிறாயே, உன் முட்டாள்தனத்தை என்னவென்று சொல்வது என்று கேட்டார். உடனே மீன் சிரித்தது. நீங்கள் மட்டும் என்னவாம், பேரானந்தம் தரும் நாராயண மந்திரத்தை உங்களுக்குள் வைத்துக்கொண்டே கவலையாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். ஏதோ நலமாக இருக்கிறேன் என்று அழுத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் கூறுவது மட்டும் நியாயமோ என்று கேட்டது. உடனே நாரத மகரிஷி வியப்புடன் மீனை பார்த்தார். அப்போது மீன் உருவம் மறைந்து திருமால் நாரதர் முன் காட்சியளித்தார். நாரதா, என் பெயரை கூறிக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் யாவும் நன்மையில்தான் முடிகிறது. கலகம் என்பது அவரவர்கள் மனநிலையை பொறுத்தது.
அதை நினைத்து நீ வருந்தி என்ன பயன்? யாவரும் நலம் பெற வேண்டும் என்று எண்ணிதானே நீ உன் களங்கத்தை துவங்குகிறாய். உன் நோக்கம் உயர்வாக இருக்கும்போது அதில் நடக்கும் செயல்களைக் கண்டு ஏன் நீ வருந்த வேண்டும் என்று கூறி நாரதரை திருமால் ஆசீர்வதித்தார். பின்பு மறைந்து போனார். நாரத மகரிஷியும் உள்ளம் தெளிவடைந்து புனித கங்கையில் நிம்மதியாக நீராடினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாராயண மந்திரமே நம் கவலைக்கான மருந்து. அதனால் நாம் கவலையாக இருக்கும்போதும் சரி, கவலை இல்லாமல் இருக்கும்போதும் சரி, நாராயண மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாராயண மந்திரத்தை வாயால் உச்சரித்து பகவானை மனதால் நினைக்க வேண்டும். அப்படி நாம் தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.